இது ஒரு ஒரு தகப்பன் சொல்ற வார்த்தை அல்ல. உங்க நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை வேண்டுமானாலும் வாங்கி தரலாம். சிறந்த அன்பளிப்பு என்ன தெரியுங்களா? பையன் கேட்டா நல்ல அன்பளிப்பா ஒரு கிஃப்ட்டுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்தோம் ஒன்றரை லட்சத்துக்கு, அதெல்லாம் சிறந்த அன்பளிப்பு. அவனை நல்ல நிலையில படிக்க வச்சோம், அதெல்லாம் சிறந்த அன்பளிப்பு. நல்ல நேரத்துல கொட்டி கட்டி கொடுத்தோம், அதெல்லாம் சிறந்த அன்பளிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அஃலல மின் அதபின் ஹசன், உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய், நீ ஒரு தந்தையாய் செய்யளிப்பு எதுனா நல்லொழுக்க புள்ள புள்ள புள்ளையா உருவாக்கிட்டான் பாருங்க, அந்த தகப்பன் பிள்ளை வளர்ப்பில் ஜெயித்து விட்டான். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அதாவது ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஒரு பிள்ளையாய் நாம் எழுவதற்கு முன்பதாய் நமக்கு முன்னால் தஹஜ்ஜத்தில் தன் ரப்போடு பேசுகிறான். நாம் எழுவதற்கு முன்பாய் பள்ளிவாசலுக்கு அவன் ரப்பினுடைய வாசலை நோக்கி செல்கிறான். அப்படி ஒரு தலைமுறை உருவாகிறது. தவறு ஏற்பட்டால் அவனுடைய உள்ளம் குறும்பு குமுறுகிறது, குற்ற உணர்ச்சி அவனுக்கு மேலிடுகிறது. ஒரு நல்ல தொடர்போடு அவன் வாழுகிறான் என்றால் அந்த தந்தை கண் குளிர்ச்சியான குழந்தையை பெற்றிருக்கிறார். ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயுனின் என்று குர்ஆன் சொல்கிறது அல்லவா? அந்த கண் குளிர்ச்சியை அந்த பெற்றவர் பெற்றிருக்கிறார் என்று பொருளாகும். அல்லாஹ் நமக்கு அந்த தௌஃபீக்கை தருவானாக. நான் கரெக்டாக தாங்க தொழுகிறேன், ஓதுறேன், யார் இல்லைன்னு சொன்னா அப்படி மார்க்கம் சொல்லலையே. குர்ஆன் என்ன சொல்லுகிறது என்றால், நீ உன்னை நரக நெருப்பில இருந்து பாதுகாத்து விடு என்று மட்டும் சொல்லி குர்ஆன் முடித்திருந்தால் வேறு விஷயம். அப்படி சொல்லவில்லை. கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. குறிப்பா இது தந்தையர்களுக்கான ஒரு செய்தி. அது ஒரு தாயின் வளர்ப்பை விட தந்தையினுடைய கண்காணிப்பு என்பது கூடுதலாக இருக்க வேண்டும் என்பதற்காக குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த செய்தியின் குர்ஆனுடைய விரிவுரைகள் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி, கு அன்ஃபுசக்கும் உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு அல்லாஹ் முடிக்காம வ அண்டுன்னு போட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொல்றான், வ அஹலீக்கும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றால் என்ன பொருள்? நாம் மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறையினரை இரையச்சம் உடைய ஒரு தலைமுறையினராய் உருவாக்குவதில் பெற்றவர்களுக்கு ஒரு பெரிய சவால் இப்போது காத்திருக்கிறது. ஒரு சவால், பெரிய ஆபத்து தான், பாவம் நிறைந்திருக்கிறது. மீண்டும் கொண்டு போய் ரசூலின் காலத்திற்கோ தாபீன்கள் காலத்திற்கோ நம்மை திருப்ப முடியாது. கியாமத்துடைய நெருக்கம் வருகிற போது என்னென்ன அறிவிப்புகளை அடையாளங்களை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ அந்த அடையாளங்கள் ஒவ்வொன்றாய் சமீப காலங்களில் வெளிப்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அக்க உம்மஹு வபர்ர சதீகஹு வஜஃபா அபாஹு. இன்னைக்கு வர்ற இன்னைக்கு மக்தப் மதரசாக்களில் பேரண்ட்ஸ் மீட் நடத்தும் போதெல்லாம் பேர பெற்றோர்களில் பலரும் எழுதியிருக்கிற ஒரு முக்கியமான ரெக்வஸ்ட் என்ன தெரியுங்களா எழுதுறாங்க தெரியுங்களா? இந்த வாடி பேடி வாடி பொடின்னு பேசுகிறான் ஹசரத், அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க.